Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் 17வது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்த்தர் ஆரோனை நோக்கி ஆசாரிய ஊழியத்தின் முறைமைகளை குறித்து போதித்தார். ஆசாரிய ஊழியத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றும் லேவியர்கள் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்றும் கூறினார். பின்பு மோசேயிடமும் ஆரோனிடமும் பலிகளை பற்றியும் சுத்திகரிப்பை பற்றியும் நியாய பிரமாணங்களை பற்றியும் போதித்தார். இஸ்ரவேல் ஜனங்களின் சபையார் எல்லாரும் முதலாம் மாதத்தில் சீன் வனாந்தரத்தில் வந்து சேர்ந்தார்கள். ஜனங்கள் காதேசிலே தங்கியிருக்கும் பொழுது மோசேயின் சகோதரியான மிரியாம் மரணமடைந்தாள். அவளை அங்கேயே அடக்கம் பண்ணினார்கள். சீன் வனாந்தரத்தில் ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருந்தது. அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி மோசேயோட வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் மோசே கிட்ட, எங்கள் சகோதரர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் சாகும் போது நாங்களும் செத்து போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். நாங்களும் எங்கள் மிருகங்களும் இங்க வந்து சாகிறதுக்காக நீங்க எதுக்கு எங்களை இந்த வனாந்தரத்துக்கு கொண்டு வந்தீங்க? விதைப்பும் அத்தி மரமும் திராட்சை செடியும் மாதுளம் செடியும் குடிக்க தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்துல எங்களை கொண்டு வரதுக்காகவா எங்களை எகிப்திலிருந்து இங்க கூட்டிட்டு வந்தீங்க என்று கேட்டார்கள். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு ஆசாரிப்பு கூடார வாசலில் போய் முகம் குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பேன் என்றார். அப்பொழுது மோசே கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சந்நிதியிலிருந்த கோலை எடுத்தார். பின்பு மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடி வர செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரை கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ என்று சொல்லி தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தான். உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது. சபையாரும் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்த பண்ணும்படிக்கு நீங்க என்னை விசுவாசியாமல் போனபடியால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வாக்குவாதம் பண்ணினதினாலும் அவர்களுக்குள்ளே அவருடைய பரிசுத்தம் விளங்கினதினாலும் இது மேரிபாவின் தண்ணீர் எனப்பட்டது. பின்பு மோசே காதேசிலிருந்து ஏதோமின் ராஜாவின் இடத்துக்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பி அவர்களிடம், எங்கள் பிதாக்கள் எகிப்து தேசத்துக்கு போனதும் நாங்கள் எகிப்திலே நெடுநாள் வாசம் பண்ணினதும் எகிப்தியர் எங்களையும் எங்கள் பிதாக்களையும் உபத்திரப்படுத்தினதும் இவைகளினால் எங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தமும் உமக்கு தெரிந்திருக்கிறது. கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், அவர் எங்களுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இப்பொழுது நாங்கள் உமது எல்லைக்குட்பட்ட காதேஸ் ஊரில் வந்திருக்கிறோம். நாங்கள் உங்கள் தேசத்தின் வழியாய் கடந்து போகும்படி எங்களுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். வயல்வெளிகள் வழியாகவும் திராட்சை தோட்டங்கள் வழியாகவும் நாங்கள் போகாமல் துறவுகளின் தண்ணீர்களை குடியாமலும் ராஜ பாதையாகவே நடந்து உங்க எல்லையை கடந்து போகிற வரைக்கும் வலது புறத்திலும் இடது புறத்திலும் சாயாதிருப்போம் என்று உங்கள் சகோதரனாகிய இஸ்ரவேல் சொல்லி அனுப்புகிறார் என்று மோசே சொல்ல சொன்னார். அதற்கு ஏதோம், நீ என் தேசத்தின் வழியாய் கடந்து போக கூடாது, அப்படி ஒருவேளை நீ போனால் பட்டயத்தோடு உன்னை எதிர்க்க புறப்படுவேன் என்று அவனுக்கு சொல்ல சொன்னான். அதற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அவனை நோக்கி, நாங்க நடப்பான பாதையின் வழியாய் போறோம். ஒருவேளை நாங்களும் எங்கள் மிருகங்களும் உன் தண்ணீரை குடித்தால் அதற்கு கிரயம் கொடுப்போம். கால்நடையா மட்டுமே கடந்து போவோம், வேற எதுவுமே செய்ய மாட்டோம் என்றார்கள். அதற்கு ஏதோம், நீ கடந்து போக கூடாதுன்னு சொல்லி நிறைய ஜனங்களோடும் பலத்த கையோடும் அவர்களை எதிர்க்க புறப்பட்டான். இப்படி ஏதோம் அவர் எல்லை வழியா கடந்து போகிறதுக்கு உத்தரவு கொடுக்காததால இஸ்ரவேலர்கள் அவனை விட்டு விலகி போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் காதேசை விட்டு கிளம்பி ஓர் என்கிற மலைக்கு போனார்கள். இது ஏதோம் தேசத்தின் எல்லைக்கு பக்கத்துல இருக்கு. இந்த ஓர் என்கிற மலையில் கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் பார்த்து, ஆரோன் தன் ஜனத்தாரோட சேர்க்கப்படுவான். மேரிபாவின் தண்ணீரை பற்றிய காரியத்தில் நீங்கள் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதால நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் அவன் பிரவேசிப்பதில்லை. நீ ஆரோனையும் அவன் குமாரராகிய எலெயாசரையும் கூட்டிக் கொண்டு ஓர் மலைக்கு மேலே ஏறி போய் ஆரோன் உடுத்திருக்கிற வஸ்திரங்களை கழற்றி அவைகளை அவன் குமாரராகிய எலெயாசருக்கு உடுத்துவாயாக. ஆரோன் அங்கே மரித்து தன் ஜனத்தாருடனே சேர்க்கப்படுவான் என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் சொன்னபடியே மோசே செய்தார். அவர்கள் மூவரும் ஓர் மலையில் ஏறினார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை பார்த்தார்கள். அங்கே ஆரோன் உடுத்திருந்த வஸ்திரங்களை மோசே கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசருக்கு உடுத்தினான். அப்பொழுது ஆரோன் அங்கே மலையின் உச்சியில் மரித்தான். பின்பு மோசேயும் எலெயாசரும் மலையிலிருந்து இறங்கினார்கள். ஆரோன் இறந்து போனான் என்பதை சபையார் எல்லாரும் கண்டபோது இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் ஆரோனுக்காக 30 நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள். வேவுக்காரர்கள் காண்பித்த வழியாய் இஸ்ரவேலர்கள் வருகிறார்கள் என்று தெற்கே வாசம் பண்ணுகிற கானானியனாகிய ஆராத் ராஜா கேள்விப்பட்ட போது அவன் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவர்களில் சிலரை சிறைப்பிடித்து கொண்டு போனான். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை எங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தால் அவர்களுடைய பட்டணங்களை சங்காரம் பண்ணுவோம் என்று பிரதிக்கினை பண்ணினார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர்களுக்கு கானானியரை ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது இஸ்ரவேலின் ஜனங்கள் அவர்களையும் அவர்கள் பட்டணங்களையும் சங்காரம் பண்ணி அந்த இடத்துக்கு ஓர்மா என்று பெயரிட்டார்கள். அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாக பிரயாணம் பண்ணினார்கள். அந்த வழியா போறது ஜனங்களுக்கு மிகவும் மனமடிவாய் இருந்தது. இதனால் ஜனங்கள் மறுபடியும் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசினார்கள். அவர்கள், நாங்க இப்படி வனாந்தரத்துல வந்து சாகிறதுக்காகவா எங்களை எகிப்து தேசத்துல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க? இங்க அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்கிறது என்றார்கள். அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள்.
அதனால் ஜனங்கள் மோசே கிட்ட போய், நாங்க கர்த்தருக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பேசினதால் பாவம் செய்தோம். இந்த சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார். அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செஞ்சு அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் அவன் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தார். சர்ப்பம் ஒருவனை கடிக்கும் போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். அதன் பின்பு இஸ்ரவேல் புத்திரர்கள் பிரயாணப்பட்டு போய் ஓபோத்தில் பாளையம் இறங்கினார்கள். ஓபோத்திலிருந்து பிரயாணம் பண்ணி சூரியோதயத்திற்கு நேராய் மோவாபுக்கு எதிரான வனாந்தரத்தில் உள்ள அபாரிமின் மேடுகளில் பாளையம் இறங்கினார்கள். பின்பு அங்கிருந்து புறப்பட்டு போய் சாரேத் பள்ளத்தாக்கில் பாளையம் இறங்கினார்கள். அங்கிருந்து பிரயாணப்பட்டு போய் எமோரியரின் எல்லையிலிருந்து வருகிறதும் வனாந்தரத்தில் ஓடுகிறதுமான அர்னோன் ஆற்றுக்கு இப்புறம் பாளையம் இறங்கினார்கள். அந்த அர்னோன் மோவாப்புக்கும் எமோரியருக்கும் நடுவே இருக்கிற மோவாபின் எல்லை. இதை பற்றி கர்த்தருடைய யுத்த புஸ்தகத்திலும் எழுதியிருக்கிறது. பின்பு ஜனங்கள் அங்கே இருந்து பேயருக்கு போனார்கள். இந்த இடம்தான் கர்த்தர் மோசே கிட்ட ஜனங்களை கூடி வர செய், அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று சொன்ன ஊற்று இருக்கிற இடம். அப்பொழுது ஜனங்கள் ஊற்று தண்ணீரை பொங்கிவா என்று அதை குறித்து பாடினார்கள். பின்பு அந்த வனாந்தரத்தில் இருந்து மாத்தனாவுக்கும், மாத்தனாவிலிருந்து நகாலியேலுக்கும், நகாலியேலிலிருந்து பாமேத்துக்கும், பாமோத்திலிருந்து எசிமோனை நோக்கும் பிஸ்காவின் உச்சுக்கும் போனார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனிடத்தில் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, உங்கள் தேசத்தின் வழியா நாங்கள் கடந்து போகும்படிக்கு எங்களுக்கு உத்தரவு கொடுங்க. நாங்க உங்கள் வயல் வழியாகவும் உங்கள் திராட்சை தோட்டங்களிலும் போகாமல் உங்கள் துறவுகளின் தண்ணீரை குடிக்காமலும் உங்கள் எல்லையை கடந்து போகிற வரைக்கும் ராஜபாதையில் நடந்து போவோம் என்று சொல்ல சொன்னார்கள். சீகோன் தன்னுடைய எல்லை வழியாய் கடந்து போகிறதுக்கு இஸ்ரவேலருக்கு அனுமதி கொடுக்காமல் தன்னுடைய ஜனங்கள் எல்லாரையும் கூட்டிட்டு இஸ்ரவேலுக்கு விரோதமாக வனாந்தரத்திலே புறப்பட்டு காதேசுக்கு வந்து இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர்கள் அவனை பட்டய கருக்கினால் வெட்டி அர்னோன் தொடங்கி அம்மோன் புத்திரருடைய தேசத்தை சார்ந்த யாபோக்கு வரைக்கும் உள்ள அவனுடைய தேசத்தை கட்டி கொண்டார்கள். அம்மோன் புத்திரரின் எல்லை அரணிப்பானதாய் இருந்தது. இஸ்ரவேலர்கள் அந்த பட்டணங்கள் எல்லாவற்றையும் பிடித்து எஸ்போனிலும் அதை சார்ந்த எல்லா கிராமங்களிலும் எமோரியருடைய எல்லா பட்டணங்களிலும் குடியிருந்தார்கள். எஸ்போன் பட்டணம் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனின் பட்டணமாய் இருந்தது. சீகோன் அதை மோவாபியரின் முந்தைய ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அர்னோன் வரைக்கும் இருந்த அவனுடைய தேசத்தை எல்லாம் சீகோன் அவன் கையிலிருந்து பறித்து கொண்டான். இதனாலேயே கவி கட்டுகிறவர்கள் இதை குறித்து பாடலையும் பாடினார்கள். இப்படியாக இஸ்ரவேலர்கள் எமோரியாவின் தேசத்திலே குடியிருந்தார்கள். பின்பு மோசே யாசேர் பட்டணத்துக்கு வேவு பார்க்கிறவர்களை அனுப்பினார். அவர்கள் அங்கே இருந்த எமோரியர்களை துரத்திவிட்டு அதை சுற்றி இருந்த கிராமங்களை கைப்பற்றினார்கள். பின்பு அவர்கள் பாசானுக்கு போகிற வழியாய் திரும்பி விட்டார்கள். அப்பொழுது பாசான் ராஜாவாகிய ஓக் என்பவன் தம்முடைய சமஸ்த ஜனங்களோடும் அவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு எத்ரேயுக்கு புறப்பட்டு வந்தான். அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, நீ அவனுக்கு பயப்பட வேண்டாம், அவனையும் அவன் ஜனங்கள் எல்லாரையும் அவன் தேசத்தையும் உன் கையில் கொடுத்தேன். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு நீ செய்தபடியே இவனுக்கும் செய்வாய் என்றார். அதன்படியே ஒருவரும் உயிரோடு மீதியாய் இராதபடிக்கு அவனையும் அவன் குமாரரையும் அவனுடைய சகல ஜனங்களையும் வெட்டி போட்டு அவனுடைய தேசத்தை கைப்பற்றிக் கொண்டார்கள். ஆமென்.
மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.